தமிழக வெற்றிக் கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் ஆளும் திமுக அரசின் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார் சமீபத்தில் தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை மறைமுகமாக விமர்சனம் செய்திருந்தார் இதற்கு பதிலடி தரும் விதமாக தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் திமுக மீது காட்டமான பதிலடி தந்துள்ளார் அந்த அறிக்கையில் அவர் கூறியுள்ளதாவது சமீப காலமாக ஆட்சி அதிகாரத்திலிருந்து அதிவிரைவில் மக்களால் தூக்கி எறியப்படப்போகும் அதிகார மமதை கொண்ட பெட்சி ஒன்று அவசரகதியில் தனக்கு பழக்கமான அவதூறு அரசியல் ஆட்டத்தைத் தொடங்கியுள்ளது எந்த கட்சியை சொல்கிறாம் என்று தெரிகிறதா அவதூறு ஒன்றையே அடிப்படை அரசியல் கோட்பாடாக கொண்ட கட்சி வேறு எந்த கட்சியாக இருக்கும் என்று சொல்லித்தான் தெரிய வேண்டுமா இப்போதெல்லாம் அந்தக் கட்சியின் ஒரே இலக்கு நம்மை தூற்றுவதே தமிழக வெற்றிக் கழகத்தை மட்டும் மூழையில் தேக்கி யோசிப்பதே அதன் முழுநேர வேலையென்றாகிவிட்டது அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்குப் பிறகு அவதூறுதான் அரசியல் கொள்கை லஞ்ச லாவண்யம் ஊழல்தான் லட்சிய கோட்பாடு இந்நிலையில் மக்களுடன் மக்களாக இதயபூர்வமாக இரண்டறக் கலந்த பிறகே மாபெரும் மக்கள் சக்தியுடன் அரசியலுக்கு வருகிற நம்போன்ற ஓர் இயக்கத்தை கண்டால் அவர்களின் மூளை மழுங்கி முனகத்தானே செய்யும் ஆம் அவர்களை நாம் விமர்சிப்பதாக எண்ணித்தான் அர்த்தமற்ற குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசி கொக்கரிக்கின்றனர் உண்மையில் நாம் அவர்கள் மீது இன்னும் முழுமையான விமர்சனத்தை தொடங்கவே இல்லை மாறாக மிக லேசான விமர்சனங்களைத்தான் வைத்தோம் அதுவும் நசுங்காத நாகரிகத்துடன் வைத்தோம் நாம் அவர்கள் மீது வைக்கின்ற மிக லேசான விமர்சனங்களுக்கே மக்கள் மிக பலமான வரவேற்பை அழிக்கத் தொடங்கியுள்ளனர் அதைக் கண்டு அஞ்சு நடுங்கியதால்தான் தங்கள் என்பேராயம் மற்றும் ஐம்பெரும் குழுக்களைக் கொண்டு அதிரிபுதிரியாக ஆலோசித்தும் நம் மீது மக்கள் ஏற்றுக்கொள்ளும் எந்த ஒரு விமர்சனத்தையும் வைக்கவே இயலவில்லை அத்தகைய இயலாமையில் அந்த கட்சியின் தலைவர் கை கொண்டதுதான் எந்த கொம்பனாலும் எங்களை எங்கள் ஆட்சியை வீழ்த்த முடியாது என்கிற அதிகார மயக்க முழக்கம் தங்களை கொள்கைவாதிகளாக அடிக்கடி காட்டிக்கொள்வதற்காக எல்லோரையும் ஏமாற்றுவதற்காக தமிழ்நாடு தமிழ்மொழி தமிழினம்தான் தங்கள் உயிர் என்றும் மண்மொழி மானம்தான் தங்கள் தலையாய கொள்கை என்று ஒரு சம்பிரதாய சங்கை முழங்கத் தொடங்கியுள்ளார் அக்கட்சியின் தலைவர் போதாதென்று அறிவு திருவிழா என்ற பெயரில் பரன்களில் கிடக்கும் பழைய ஓலைகளை தூசுதட்டி தோரணம் பார்க்கும் அவர்களின் பழைய மற்றும் புதிய கொள்கை உறுதி பற்றி கொஞ்சமே கொஞ்சம் பார்க்கலாமா யாரை ஏளனமாக பரிகாசம் செய்தார்களோ அவர்களிடமே பதவிக்காக பம்மினரே அப்போது எங்கே போயிற்று மானம் ஆட்சியில் இல்லாதபோது தமிழ் தமிழ் என்பதும் தமிழர் தமிழர் என்பதும் ஆட்சிக்கு வந்ததும் அதிகார பதவிகளுக்குள் அடக்கமாக அமர்ந்து கொண்டு அரசியல் சாசன கட்டுப்பாடுகள் மீது பழி போட்டு பதவி சுகம் காணும்போது எங்கே போனது அவர்களின் மண் மானம் மற்றும் மொழி மீதான கொள்கை பாசம் சாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வை நடத்தாமல் மாநில அரசுக்கு அதிகாரமில்லை என்ற அர்த்தமற்ற வாதத்தை வைத்து தப்பிக்கும்போது எங்கே போனது அவர்களின் சமூக நீதி கொள்கை அறிவு திருவிழா என்று பெயர் வைத்துவிட்டு முழுக்க முழுக்க தமிழக வெற்றிக் கழகத்தை மட்டுமே மறைமுகமாக திட்டும் திருவிழாவாக அதை மாற்றியதிலேயே அது அறிவு திருவிழாவாக இல்லாமல் அவதூறு திருவிழாவாகத்தானே மாறியது பெரியார் அண்ணா கொள்கைகளை மறந்துவிட்ட அவர்கள் மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகளோடு களமிறங்கி யாருக்கும் எதற்கும் வளையாமல் வலம் வரும் தமிழக வெற்றிக் கழகத்தை பார்த்து கொள்கையற்றவர்கள் என்று கூறுவதற்கான காரணம் அவர்களுக்கு ஏற்பட்ட உளைச்சலும் குமைச்சலும் அன்றி வேறென்ன ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளுக்குப் பிறகு மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை பகல் கனவாக்கப் போகும் ஒரு பக்கா மாஸ் கட்சி வந்திருப்பதைக் கண்டு நாள்தோறும் நாக்குழறி உளரும் அவர்களுக்கு நாம் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா பவள பாப்பா நீ பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பா நீ நல்லவர் போல நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்கிறது பாப்பா நேற்று நடந்த சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தில் கூட யாரை விமர்சிக்க வேண்டுமோ அவர்களை விமர்சிப்பதை விட நம்மை திட்டவைத்து அகமகிழ்ந்ததே நடந்தது எல்லா வகையிலும் கபட நாடகமாடும் அவர்களின் அவல ஆட்சியின் லட்சணங்களை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவோம் மேலும் மக்கள் சக்தியின் மதிப்பை வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்களுடன் மக்களாக இணைந்து நின்று இந்த அவதூறு மன்னர்கள் உணரச் செய்வோம் என்று அந்த அறிக்கையில் கடுமையாக பிமுக அரசை விமர்சித்துள்ளார் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்